ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் வச்சு வடை செய்யலாம் வாங்க. புடலங்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு உள்ளே உள்ளதை எடுத்துருங்க. 2 கப் கடலை மாவு, சின்ன கப் 2 கப் பச்சரிசி மாவு, உப்பு, மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன், சோடா உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட் லைட்டாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ரொம்பையும் தண்ணி இல்லாமல் ரொம்பையும் கட்டியாக இல்லாமல் பஜ்ஜி போடுறதுக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புடலங்காவை எடுத்து டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க. புடலங்காய் வடை ரெடி ஆயிரும். உங்கள் யாருக்கெல்லாம் புடலங்காய் ரொம்ப பிடிக்கும்? புடலங்காய் சாப்பிடாதவங்க கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். புடலங்காவை இதை ரவுண்டாக கட் பண்ணிட்டு வெறும் வாயில் சாப்பிட்டு பார்த்தாலே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். என்ன வெள்ளரிக்காவுக்கு அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குது.